ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம mahanadhi சீரியலில், அதாவது நம்ம காவேரிக்கு பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் வந்து பயங்கரமாக நடக்குதுங்க. எல்லா பேரும் ஒரே ஹாப்பியாக வந்து பயங்கரமாக நடக்க, ஆனால் வழக்கம் போல் வந்து கங்காவும் நம்ம யமுனாவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைண்டுக்குள்ளே வந்து ஒரு ஓடுது, என்ன அதாவது காவேரிக்கு இப்படி நடக்குதே அப்படிங்கிற ஒரு கர்வத்தோடையும் வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து காவேரியும் விஜயும் நல்லா வந்து ஹாப்பியாக வந்து என்ஜாய் பண்ணி அந்த ஃபங்க்ஷனை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. விழாவும் ஒரே விமர்சையாக எல்லோரும் வந்து சேர்ந்து வந்து ஆளாளுக்கு வந்து மாற்றி மாற்றி காவேரிக்கு ஊட்டிகிட்டு இருக்காங்க. பாட்டி ஒரு பக்கம், தாத்தா ஒரு பக்கம், இங்கிட்டு வந்து சரதாமா ஒரு பக்கம், எல்லோரும் மாறி மாறி வந்து ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து நம்ம காவேரி அப்புறம் நம்ம க கங்கா யமுனா மூணு பேர் வந்து மாடியில் நின்று பேசியிருக்காங்க. அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது இங்கிட்ட இரு இந்த வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி போக, கங்காவும் யமுனாவும் பார்த்தா எப்படியாவது அவர்கிட்ட சொல்லு வீடை விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்துட்டு காவேரி வந்துட்டு வந்து சொல்கிறாப்புல வீடை விற்கணும் அப்படின்னு வந்து சொல்ல, என்ன நீ பேசியிருக்க, அது அப்பா வாழ்ந்த இடம் நம்ம வாழ்ந்த இடம் அப்படின்லாம் பழைய இதெல்லாம் கதையாக சொல்ல, யமுனா வந்து நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், பட் எனக்கு பண தேவை இருக்குது, அக்காவுக்கு பண தேவை இருக்குது. உடனே வந்து கங்கா வந்து எனக்கு பண தேவை இருக்கிறதுனால தான் இப்போ மாமா வந்து இங்கேருந்து போயிட்டாப்புல, இருந்திருந்தால் அவர் கூட இருந்திருப்பார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாப்புல. சரின்ட்டு எல்லாம் கீழே கூப்பிட மறுபடியும் வந்துடுறாங்க. மறுபடியும் ஒரு வழியாக வந்து ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு சந்தோஷம் அப்படின்ட்டு எல்லாம் செல்ஃபி எடுத்து அனுப்பிச்சி விட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு தாத்தாவும் ப நம்ம விஜய் எல்லாம் வந்து உட்காந்து தண்ணி அடிச்சுட்டே பேசியிருக்கும்போது அந்த வீட்டை வந்து பேசாமல் நீயே வாங்கிடுமா அப்படின்ட்டு தாத்தா சொல்கிறாப்புல காவேரி.